சின்மயத்தை போற்றி சிவராச யோகத்தில் நன்மை பராபரத்தை நாடு அண்ட முடி மீதில் அங்கிரவிமதியை கண்டு தரிசித்தல் கதி வலமிடமாய் நின்ற மதிரவியை மாறி விலகாதடியின் நிற்பின்வி நாள் யோகம் அவ்வளவும் தள்ளி ஒரு பொழுதும் உண்டு நிலையோ உலகமே மாயமென உன் மனதில் கண்டு நலமாகநாதனடி நம்பு சித்தர் பதினெண்மர் செய்கையில் தோன்றாத அத்தன் அருளும் யான் சொன்னேன் அறிந்து சுகமாய் உலகோருக்கு என்னாலும் வாழ்கவென்றேயான் மணியாகி காரணமாய் நின்றான் மண்ணும் உயிர் பதியுமாறு விண்டனே ஞானம் வெளியாக முப்பத்திரண்டில் அறிவீர் நலம் நேத்திரத்தை காகம் போல் നിശ്ചയമായി ആനന്ദമാം ഉലിൽ അറിവോർ ഒരു നാൾ